மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
அரசியல் களம் இப்ப பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆகஸ்ட் முதல் வாரத்துல இருந்து நான் பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை இப்போ சமீபத்துல அவருடைய ஸ்பீச் இல்லாம அவருடைய மீட்டப் இல்லாம இல்லவே இல்லை போல இருக்கே அப்படின்னு சொல்லும் வகையில அவருடைய ஸ்பீச் ஒன்று ஒன்றும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ அந்த வகையில இப்போ வந்து ரீசெண்டா ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி வந்துட்டு கூட்டணி ஆட்சியில ஆட்சியிலும் அதிகாரம் எங்களுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில தள்ளப்பட்டிருக்குன்ற ஒரு விஷயத்த பாத்தீங்க அப்படின்னா தெளிவுபட amitsha அவர்கள் சொல்லியிருந்தாரு. என்னுடைய தலைமை என்ன சொல்லுதோ அந்த விஷயத்த நான் வந்துட்டு கையில புடிச்சுப்பேன், ஏந்திப்பேன், நான் தூக்கி பிடிக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப அழுத்தம் திருத்தமா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. சார் உண்மையாதான் நீங்க சொல்றீங்களா அப்படின்னும் போது ஆமா amitsha ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு தானே, கூட்டணி ஆட்சி அப்படின்றத உறுதிப்பட சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதை நாங்க அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கோம். சோ இவர் வந்து இல்ல இல்லைன்னா சொன்னாலும் வேலைக்கு ஆகாது, அவங்க சொன்ன விஷயத்த மறுத்தெல்லாம் பேசக்கூடாது, உண்மை இதுதான் அப்படிங்கிற ஒரு நிலவரத்தை அவர் சொன்னாரு. சோ இது என்ன ஆகுது, திரும்பவும் பற்ற வைத்த நெருப்பொன்று அப்படிங்கிற மாதிரி பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடியார் என்ன சொல்றாரு, திடீர்னு வந்துட்டு என்ன பார்த்தா என்ன உங்களுக்கு எப்படி தோணுது, எங்களுடைய கட்சியை பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது, கூட்டணி ஆட்சி கண்டிப்பா கிடையவே கிடையாது, பெரும்பான்மை காமிச்சு வின் பண்ண போறது என்னவோ நாங்க தான், பெரும்பான்மையில வின் பண்ணி ஆட்சி அமைக்க போறதும் நாங்க தான், தமிழகத்துல மக்களுக்கு யாருக்கும் பிடிக்கவே பிடிக்காது, கூட்டணி ஆட்சிங்கிறது பிடிக்காது அப்படிங்கிறத தெளிவுபட எடப்பாடியார் சொல்லியிருந்தாரு. சோ இது எப்படி ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், இவர் ஒண்ணு சொல்றாரு, இந்த விஷயத்துக்கு இவரு ஒண்ணு சொல்றாரு, இது மேலிடத்துக்கு போது நயினார் முட்டு கொடுக்குறாரு. என்னது இதெல்லாம்? ஒரு ஒரு விஷயம் நடக்குது ஒரு கூட்டத்துல, இப்ப ஒரு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டாங்க. சோ அந்த இடத்துல எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அவங்க ரெண்டு பேருடைய பாண்ட் இருக்கணும் அப்படின்னா கம்மு போட்டு ஒட்டி வச்சு பிக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். ஆஸ் லைக் விசிகா, கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாரும் வந்து எப்படி இருக்காங்க, மதிமுக முக்கியமா இவங்க எல்லாம் திமுக கூட எப்படி இருக்காங்க, அப்படி இருக்கணும் இந்த கூட்டணியும். சோ மற்ற கட்சிகள் பார்த்து ஏளனமா ஏங்க உங்க கூட்டணியே சரியில்லை ஏங்க அப்படின்னு சொல்லி அவங்க கலாய்க்கும் வகையில மாறலாமா? மாறவே கூடாது. அதுவும் எலெக்ஷன் டைம் கிட்ட வந்துருச்சு, எல்லாருக்கும் முன்னாடி கூட்டணி ஆரம்பிச்சதே நீங்க தான். சோ இந்த அளவுல இருக்கும் போது எந்த அளவுக்கு இன்னும் பொட்டன்ஷியல் காமிச்சு களத்துல இது வந்து நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா amitsha அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கறத உறுதிப்படுத்திட்டாரு அப்படிங்கிறது தெரியும். சோ இதை வந்து எடப்பாடியார் இல்ல இல்லைன்னு மறுத்துக்கிட்டே இருந்தாருன்னா கடைசி கட்டத்துல ஆமா அப்படிங்கறது நிரூபணம் ஆயிட்டு சரிங்க கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அவங்க கடைசியில சொன்னா நல்லா இருக்காது. மக்களுடைய மைண்ட் செட் இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கணும், மக்களுக்கு புரிதல் வர ஆரம்பிக்கணும். ஓகே இது வந்து கூட்டணி ஆட்சி தான், இவங்க வின் பண்ணாங்க, பெரும்பான்மை காமிச்சு இவங்க வின் பண்ணாலும் இவங்க வந்து முதலமைச்சர் அப்படின்னா அடுத்து வந்து துணை முதலமைச்சர் வந்து வேற யாராவதா கூட பாஜகவுல இருந்து இணையலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை அவங்க வந்து கிரியேட் பண்ணணும். பட் அதை பண்ணாம இல்ல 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 மக்களுக்கு பிடிக்காது அப்படிங்கறது அதிமுகவினர் ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா விளைவு எப்படி வரும் அப்படிங்கிறது they will know.
ஸோ அதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தலைமை தெளிவா பார்த்து பிளான் பண்ணி தயவு செஞ்சு பண்ணுங்க. கடைசி கட்டத்துல மக்களை குழப்பி விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தாழ்மையான ஒரு வேண்டுகோளா எல்லாருக்கும் இருக்கு. நாங்க ஒன்றும் ஏமாளி கிடையாது, ஏமாளி கட்சி கிடையாது, நாங்க ஒன்றும் முட்டாள் கிடையாது, முட்டாள் கட்சி கிடையாது அப்படிங்கறத எடப்பாடியார் சொல்லியிருந்தாரு இல்லையா? இதன் வகையில அண்ணாமலை கிட்ட வந்து இந்த ஒரு கேள்வி எடுத்து கேட்கப்படுது. சார், இந்த மாதிரி வந்துட்டு நீங்க தெளிவா சொல்லியிருந்தீங்க கூட்டணி ஆட்சியில தான் இயங்கும் அப்படிங்கறத, பட் வந்து இவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து அண்ணாமலையும் கொஞ்சம் ஹெசிடேட் ஆகி அங்க பேசுற ஒரு நிலைமையில தள்ளப்பட்டிருக்காருங்கிறது தெளிவா அவருடைய பாணி தெரியுது. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். நயினார் அவர்கள் ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்றாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நானும் அவரும் வந்து போன்ல பேசியிருந்தோம், இந்த மாதிரி வந்து இந்த ஒரு இதுக்காக அப்படிங்கறத மென்ஷன் பண்ணாம லைக் கூட்டணி ஆட்சி இது கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் தெளிவுபட பேசாம அவர் வந்து பொத்தாம் பொதுவமா வந்து நான் ஒரு விஷயத்த சொன்னேன், இது வந்து நான் ரொம்ப லீகலா இது உள்ள எடுத்துட்டு போயிட்டா நான் நினைச்சு சொல்லல அப்படிங்கிறத அவரு இவர்கிட்ட சொன்னதாகவும், இந்த விஷயத்த வந்து பெரிய அளவுல ஒன்றும் நம்ம எடுத்துக்க வேண்டாம், அவர் சொன்னதுல ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையே, அவர் ரொம்ப சாஃப்டா தான் சொல்லியிருந்தாரு, நார்மலா தான் சொல்லியிருந்தாரு, எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நயினார் அவர்கள் சொல்லியிருக்காரு. பட் அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது எல்லாருக்கும் தோணுச்சு, ஐயோ அப்ப திரும்பவும் அண்ணாமலை அவர்களுக்கும் இபிஎஸ்க்கும் வந்து ஏதோ ஒரு ஃபைட் இருக்கு அப்போல இருந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அஸ் நடுவுல வந்து ஒரு ஒன்று நடக்குது, ஒரு எலெக்ஷன் நடக்குது, அந்த இடத்துல ரெண்டு பேரும் கூட்டணியே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சாங்க. அண்ட் பின்னுக்கு தள்ளப்பட்டது அவங்க ரெண்டு பேரும் தான், பாதிக்கப்பட்டது அந்த ரெண்டு பேர் கட்சியும் தான். சோ திமுக முன்னிலையில வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கறது தெளிவுபட தெரிந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சோம்னா மட்டும்தான் இதை வந்து வீழ்த்த முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் அவங்க திரும்பவும் கூட்டணிக்குள்ள வந்திருக்காங்க. சோ உள்ள வரும்போதுல இருந்து பிரச்சனை பிரச்சனைன்னு போக்கிட்டு இருந்தா இது எங்க இருந்து தெளிவாகிறது? சோ அவர் ஒண்ணு பேசிட்டாரு, அதுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நயினார் அவர்கள் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் பேசுனது ஒண்ணும் எங்களுக்கு தப்பா தெரியலையே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அவங்க இப்ப நம்ம ரெண்டு பேரோட வீடியோஸும் கம்பேரிசன்ல ஆக்ஷன் ரியாக்ஷன் பார்த்தாவே நம்மளுக்கு நல்லா புரியும். அவர் இது கூட்டணி ஆட்சி அப்படிங்கறத இல்ல, இது வந்து எங்களுடைய பெரும்பான்மை காமிச்சு நாங்க தான் வந்து தமிழகத்துல ஆட்சி அமைப்போம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா எடப்பாடியார் சொல்றாரு. நாங்க முட்டாள் கிடையாது, நாங்க அப்படி கிடையாதுங்கிறாரு. ஏன்னா அண்ணாமலையார் சொல்லியிருந்த விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு அடிமட்ட தொண்டன் வந்து வேலை பார்க்கறான் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு அவங்களுடைய ஒரு ஆட்கள் போயிட்டு அங்க சீட்ல உட்காரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட தான். பட் அதுவே நடக்கல அப்படின்னா அவன் ஏன் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது அவனுக்கு தோணுமா தோணாதான்? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா எங்க நயினார் அண்ணன் பேசிட்டாரு, அவருடைய ஸ்பீச் நான் கேட்டிருந்தேன். அவர் என்ன பண்ணணும் என்ன பேசணும் அப்படிங்கறத பெரிய ஆட்கள்லாம் டிசைட் பண்ணியிருப்பாங்க. பட் பாப்போம் அப்படிங்கிற மாதிரி அங்க இருந்து ஜெர்க்கு வாங்கிட்டாரு. இதே வேற கட்சிகள் இருக்கு அப்படிங்கும் போது அண்ணாமலை அங்க கொடுக்கக்கூடிய ஒரு ரிப்ளை அப்படிங்கிறது தக் ரிப்ளையா தான் இருந்திருக்கும் கண்டிப்பா இல்லையா? சோ நீங்க எப்படி அதெல்லாம் சொல்லுவீங்க, அந்த பேச்சை எப்படி நீங்க மாத்தி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பல கோணத்துல அவர் கேள்விகளை கேட்டிருப்பாரு. பட் நயினார் அவர்களும் அண்ட் இப்ப eps அவர்களும் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. நான் அந்த மாதிரி மூட்ல நான் பேசல, நான் வேற மாதிரி சொன்ன விஷயம் இப்படி கன்வே ஆயிடுச்சுன்னு. பட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அங்க ரியாக்ஷன் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும் அவங்களுடைய ஸ்பீச் அப்படிங்கிறது ஷுவரா நம்மளோட மைண்ட்ல ஏத்துக்க முடியும். அங்க என்ன நடந்திருக்குங்கிறது புரியும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படிங்கும்போது அண்ணாமலை கொஞ்சம் ஜர்க்கடிச்சுதான் அங்க பேசுறாரு. சோ அவருக்கான ஒரு பொறுப்பும், அவர் இப்போ ஒரு ஒரு தொண்டன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த விஷயம் மாறி அவருக்கான ஒரு தேசிய பொறுப்பு amitsha அவர்கள் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. சோ அதை எப்ப கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி வரும்போது ஜே பி நட்டாவை தேசிய தலைவர் அப்படிங்கிற இந்த ஒரு பொறுப்புல இருந்து தூக்கிட்டாங்க, வேற ஒருத்தரை நியமனம் பண்ணிட்டாரு அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு ஆகஸ்ட் முதல் வாரத்துல இருந்தே பாத்தீங்கன்னா மோர் ஓவர் அவருக்கான ஒரு பதவி சீக்கிரம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு டெல்லி வட்டாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ அண்ணாமலைக்கு ஒரு பொறுப்பு வந்துச்சுன்னா eps ஆகட்டும் எந்த கட்சியினர் ஆகட்டும் எல்லாரையும் இவர் இன்னும் இன்னும் ஒரு எஃபிஷியன்சியோட பேசுவாரு. ஸோ இப்போ இருக்கிற ஒரு ஒரு கோட்பாடு கட்டமைப்புங்கிறது அண்ணாமலைக்கு இருக்கு, நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. லாஸ்ட் ஒரு பிரஸ் மீட்ல நயினார் இருக்கும்போது இவர் பேசுறதுக்கே தயங்கிட்டாரு. இல்ல அண்ணன் பேசட்டும், நம்மளுடைய தலைவர் தேசிய நம்மளுடைய மாநில தலைவர் பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல பரவாயில்ல பேசுங்க பரவாயில்ல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நயினார் இவரை பேசுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவருடைய ஸ்பீச்சை ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஒரு புரோட்டோகால்ஸ் படி ஃபாலோ பண்ணி நான் ஏன் நானும் தானே அப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லி இல்லாம அவரு அந்த அளவுக்கு தன்னடக்கத்தோட இருக்கிற ஒரு விஷயம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் குறிப்பிடத்தக்கது. அது வந்து நம்ம எல்லாரும் ஓகே சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் அண்ணாமலையை புகழ்ந்துட்டு தான் இருக்கும். ஆனா நயினார் கொடுக்குற இந்த முட்டு தான் கொஞ்சம் மோசமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணிட்டு இருக்கு. சோ இவருக்கான ஒரு எஃபிஷியன்சி இன்னும் அண்ணாமலைக்கு இருக்கணும், அவருக்கான ஒரு பதவி இருக்கணும் அப்படிங்கிறது தான் பல பேர் கேட்கிற ஒரு விஷயமாவும் இருக்கு. ஸோ நீங்களும் அதை நினைச்சீங்க அப்படின்னா என்ன பதவி கொடுக்கணும் இல்ல சீக்கிரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத ப்ளீஸ் கவர்மெண்ட்க்கு நம்ம சொல்லணும். ஸோ அவருக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பதவியை பத்தி நீங்க மென்ஷன் பண்ணி நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா எஸ் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு we support Annamalai அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை கீழே லீவ் பண்ணுங்க. ஸோ எவ்வளோ பேர் அவருக்கு நல்ல பதவி வரணும் அப்படிங்கறத ப்ரே பண்றீங்கன்னு பார்ப்போம். அண்ட் அகெயின் இப்போ திமுக கூட்டணியில இருந்து இப்போ மதிமுக விலகுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுல ஒரு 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 ஃபிளாஷாவே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மல்லை சத்யா உள்ள இருக்காரு, துரோகிங்கிற ஒரு பட்டத்தை வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ மூணு முறை வரைக்கும் அவர் உயிரை நான் காப்பாத்திருக்கேன், பட் வைகோ எனக்கு இப்படி ஒரு பட்டம் கொடுத்ததுக்கு விஷமே வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி மல்லை சத்யா நேரடியா வந்து அழுறாரு. ஸோ இந்த விஷயம் பார்த்ததுக்கு அப்புறம் அவருடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி தீவிர ரசிகர்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் கார்ல இருக்கிற கட்சி கொடி, பாக்கெட்ல இருக்கிற அந்த கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு பைக்குள்ள போட்டு மூடுறாங்க. அந்த காட்சிகளை பார்த்ததுக்கு அப்புறம் எப்பவுமே திமுகக்குள்ள வாயை கூட திறக்காம ரொம்ப அமைதியா இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மதிமுக மட்டும்தான். அவங்க இதுக்கப்புறம் நிலைப்பாடோட இருப்பாங்களா, இல்ல திமுக கூடயே இணைஞ்சிருவாங்களா, இல்ல எனக்கும் இந்த கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வைகோ அவர்கள் போயிருவாரு, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. மல்லை சத்யா மேபி தனியா ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சாருன்னா இவங்களுடைய கதி என்ன அப்படிங்கிறதையும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சோ இப்போ இவங்க தனியா வந்துட்டு இப்போ பார்ட்டி ஆரம்பிக்கிறாங்க, கூடயே நம்பிட்டு இருந்த ஒரு நபர் வெளில வந்துட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் பாத்தீங்கன்னா அதிமுக கிட்டேயும் நடந்திருக்கு. சோ இவ்வளவு வருஷமா அப்பா நீங்க நல்ல ஒரு பதவியில இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பாராட்டும் வகையில அன்வர் அன்வர் ராஜா அவர்கள் இருந்தாரு. சோ அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா முன்னாள் எம்பி, நல்ல ஒரு பொறுப்புல இருந்த அந்த ஒரு நபர் இப்ப திடீர்னு என்ன பண்றாரு, அண்ணா அறிவாலயத்துக்கு போறாரு, மீட் பண்ணிட்டு வராரு. சோ இந்த விஷயம் அலசல் புலசலா எடப்பாடியாருக்கும் தெரிய வருது. சோ இவர் இங்க இருந்து கன்ஃபார்மா திமுகவுல இணைய போறாருங்கிறது தெரிஞ்சிருச்சு. சோ நீங்க இதுக்கப்புறம் இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இந்த பதவியில இருந்துலாம் நீக்கம் பண்றாங்க. சோ நீக்கம் பண்ண அடுத்த நொடி இவர் திரும்பவும் என்ன பண்றாரு, அண்ணா அறிவாலயத்துக்கு போறாரு, அங்க போய் மீட் பண்றாரு. திமுக கூட இணையறதுக்கான எல்லா கோட்பாடுகளும் அங்க நடந்துட்டு இருக்கு. சோ இவர் ஒரு பேட்டியும் கொடுக்குறாருங்க, பிஜேபி எப்படி மற்ற மாநிலங்கள்ல ஒரு ஒரு கட்சிகளையும் உடைச்சு சுக்குநூறு ஆக்குனாங்களோ அதே மாதிரி கூடிய விரைவில் ஆஹ் அதிமுகவையும் அவங்க சுக்குநூறா உடைச்சிருவாங்க, இதுதான் அங்க நடக்கும் அப்படின்றத இவர் சொல்றாரு. ஸோ இவரோட ஸ்பீச் மூலமா பரவாயில்ல, அதை உடையறதுக்கு முன்னாடி நான் திமுக குள்ள இணைஞ்சிட்டப்பா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஆனந்தம். பட் அது எப்படி போகும் அப்படிங்கிறத கட்சிக்குள்ள இருக்கிற நபர்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். பட் இவர் இங்க வெளியேறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அங்க உள்ள போய்கிட்டே இருக்கும்போது இப்ப பாத்தீங்கன்னா பாமக மிக்க மாதிரி வேற மாதிரி ஒரு பெரிய அளவுல ஒரு போராட்டம் பண்றாங்க விழுப்புரத்துல, செம்ம ஃபேமஸா. இது ஓகேவா, அந்த போராட்டம் நடக்குமா நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா வேற மாதிரி பண்ணியிருக்காங்க சூப்பராகவே. எடப்பாடியார் எப்படி வந்து ஒரு ஒரு கேம்பெயினும் சூப்பரா ரன் பண்ணிட்டு இருக்காரோ ஆஸ் லைக் இவரும் வந்து அவருடைய கேம்பெயினை வெற்றி பெற சூப்பரா பண்ணியிருக்காரு. ஸோ அவங்களுடைய ஒரு ராஜாங்கமாவே மாறிடுமா விழுப்புரம் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்க, சிறை நிரப்பு போராட்டம், அடுத்து வந்து சாலை மறியல் போராட்டம், இது ரெண்டுத்தையும் நாங்க இன்னும் இன்னும் வேற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பயமுத்துறாங்க. காரணம், பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்குறோம், வன்னியர் குலத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைய தேதி வரைக்கும் அது கொடுக்கல. மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அன்புமணி ராமதாஸ் ரொம்ப அழுத்தம் திருத்தமா வைக்கிறாரு. அவருக்கும் முன்னாடி அதிமுக ஆட்சியில இந்த விஷயம் சொல்லியிருந்தாங்க. பட் ஸ்டில் அவங்களும் அதை பண்ணல அப்படிங்கிறதுனால உதயநிதி அவர்கள் சொல்லியிருந்தாரு, அதிமுக பண்ண மாட்டா, நாங்க பண்ண மாட்டோம், ஆட்சிக்கு நாங்க வந்த உடனே வன்னியர் குலத்திற்கு எந்த அளவுக்கு இடஒதுக்கீடு அவங்க சொன்ன மாதிரி பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடை நாங்க உங்களுக்கு ஒதுக்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் கடந்த நான்கு வருட காலம் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் எங்களுக்கான இடஒதுக்கீடு நீங்க கொடுக்கல, நீங்க அதை கொடுத்தே தீரணும். அப்படி இல்லையா நான் சொன்ன இந்த ரெண்டு போராட்டம், சாலை மறியலும் சரி அண்ட் சிறை நிரப்பு போராட்டம், ரெண்டுமே வேற மாதிரி நாங்க பண்ணுவோம், நீங்க உங்களை பயமூத்தி நாங்க பண்ண வைக்கணும்னு நாங்க நினைக்கிறோம், நீங்க கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இப்படி இப்படி மிரட்டுற மாதிரி பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். சோ இப்ப அன்புமணி ராமதாஸ் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறாங்க. மதிமுக திமுகவுடைய பிரச்சனை ஒரு பக்கம், அண்ட் கூட்டணி கட்சிக்குள்ளேயே இருக்கிற அண்ணாமலையார் அவர்களுக்கும் எடப்பாடியார் அவர்களுக்கும் சரியான ஃபைட் போகுது. இதனால உடனே நயினார் முட்டு கொடுக்கறதுன்னு பல பிரச்சனை அரசியல் சதுரத்துல நடந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு ஒரு பிளேஸ்ல இவ்வளோ சண்டைகள் நடக்குதுன்னா சும்மா இதெல்லாம் இனிமேதான் வந்து இருக்க போதும் மெயின் பிக்சரை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.